எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பிரண்டை பொடி எப்படி வீட்டிலேயே செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பிரண்டை வந்து எடுத்திங்கன்னா முட்டி வலி, கால் வலி, இடுப்பு வலி எல்லாத்துக்கும் சின்னவங்களுக்கு வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. இது ரோட்டோரத்தில் கிடைக்கும், மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இதை எடுத்து வெளியில் இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டோம்னா இது மாதிரி பிசு பிசுன்னு கிடைக்கும். இது நம்ம அப்படியே சாப்பிட்டோம்னா நம்ம நாக்கு வந்து பிச்சுக்கும். அதனால் என்ன பண்ணுறோம்னா வெயில வந்து 2 நாள் காய வச்சு நம்ம ஒரு 200 கிராம் எடுத்தோம்னா தான் ஒரு 40 கிராம் ஆச்சு நம்மளுக்கு இது மாதிரி காஞ்சதாக கிடைக்கும். இது கூட நம்ம வந்து உளுந்து 100 கிராம், பொட்டுக்கடலை ஒரு கை, துவரம்பருப்பு ஒரு கை, கடலப்பருப்பு ஒரு கை, எள்ளு வந்து 2 ஸ்பூன் நம்ம போட்டு இது எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக கடாயில் போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். நம்ம ஏன் ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா அது அதில் இருக்க ஈரப்பதம் போனால் தான் நம்ம ஒரு மாதம் நம்ம வீட்டில் வச்சு நாமளே சாப்பிட முடியும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்று ஒன்றா பொன்னிறமாக நம்ம ஃபஸ்ட்டு வணக்கணும். இது கூட வந்து நம்ம வரமிளகா சேர்த்திக்கணும். வரமிளகா சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம பிரண்டை நம்ம காஞ்சி எடுத்து வச்சுக்கிறீங்களா, அதுவும் இது கூட நம்ம ஆட் பண்ணி பெருங்காயத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா மிக்சியில் நாம் அடிக்கணும். அடித்ததுக்கப்புறம் இதை நம்ம எடுத்து இட்லி சாப்பாடு எல்லாத்துக்கும் நம்ம சுவையாக சாப்பிட்லாம். இதனால் நம்ம முட்டி வலி இல்லாமல் நம்ம ஒர்க்கை வந்து ஆக்டிவாக செய்யலாம்.